அண்ணன் thirumavalavan இந்த அளவிற்கு தரம் தாழ்ந்து போவார் என்று நான் எனது அரசியல் வாழ்க்கையில நான் நினைக்கவே இல்லை. ஏனென்றால் நேற்று அவர் காந்தி படத்திற்கு சிலைக்கு மாலை அளிக்கவில்லை என்றால் அவர் நமது கொள்கை மாறுபட்டிருக்கிறது, அதனால் காந்தி படத்திற்கு மாலை அணிவிக்கவில்லை என்று இதுவரைக்கும் மதுவிலக்கு கொள்கை நீங்கள் எடுத்து வரவில்லையே, இப்பொழுது அரசியல் சார்ந்த உங்கள் சுயநலத்திற்காக மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வருகிறீர்களே என்ற அர்த்தத்தில் தான் நான் சொன்னேன். நான் எனது அரசியல் வாழ்க்கையில இதுவரைக்கும் எந்த தனிநபர் தாக்குதலையும் நான் நடத்தியதே கிடையாது. நான் நாகரிகமான அரசியலை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதில் நான் மிக உறுதியாக இருக்கிறேன். 25 ஆண்டு கால எனது அரசியல் வாழ்க்கையில் எந்த தனிநபர் தாக்குதலும் கிடையாது. ஆனா நேற்று அண்ணன் thirumavalavan அவர்கள் தரம் தாழ்ந்து, நீங்க குடிக்கலன்னு சொல்லுங்க, இன்னொருத்தர் குடிக்கலன்னு எப்படி சொல்ல முடியும் நீங்க? அதை மிக மோசமான ஒரு கருத்தை, அதுவும் என்னை போன்றவர்கள் மீது ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அவரிடம் நான் இதை எதிர்பார்க்கவில்லை. அவர் ஒரு நாகரிகமான அரசியல்வாதி என்று நினைத்து கொண்டிருந்தேன். எதிர்கட்சியை சார்ந்தவர்களும் தனிநபர் தாக்குதல்களை இதுவரைக்கும் நான் தவிர்த்திருக்கிறேன். அதுவும் எனது கொள்கை இல்லை என்று தாக்குதல் சொன்னார்கள். என் கொள்கை இதுன்னு சொல்லிட்டு போங்க. ஆக நேற்று அவர் பேசியது உண்மையிலேயே thirumavalavanஇன் தரத்திற்கு சரியானது கிடையாது. நான் அதை எனக்கு ஒன்றும் அதுல பாதிப்பில்லை. ஆனால் சாதாரணமாக ஒரு அரசியல் கட்சி தலைவர்களை எந்த அளவிற்கு மரியாதையாக நீங்கள் மனதில் நினைக்கிறீர்கள் என்பதைத்தான். ஆனால் இந்த அளவிற்கு அண்ணன் thirumavalavan அவர்கள் தரம் தாழ்ந்து போவார் என்று நான் நினைக்கவே இல்லை. ஏனென்றால் நான் அவரை டெய்லி பாட்டில திறக்கிறாருன்னு நான் சொல்லல, அவரே தான் சொன்னாரு. நான் டெய்லி பாட்டில திறக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க பேசுறாருன்னு சொன்னாரு. நான் சொல்லாததை அவர் ஏன் சொல்றாரு? நான் என்ன சொன்னேன்னா, இதுவரைக்கும் மதுவிலக்கு கொள்கையை நீங்கள் முன்னிறுத்தாதவர்கள் இப்பொழுது மதுவிலக்கு கொள்கையை முன்னிறுத்துகிறீர்கள் என்றால் நீங்க குடிக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு தலைவரை பற்றி கேட்டால் எந்த அளவிற்கு மனதில் நீங்கள் மற்ற தலைவர்களை பற்றி தரம் தாழ்ந்து நீங்கள் நினைக்கிறீர்கள். நான் அண்ணன் thirumavalavan நிச்சயமா இதை எதிர்பார்க்கவில்லை. தமிழகத்தில் உள்ள பெண்கள் அனைவரும் தலைவர்கள் அனைவருக்கும் அவர் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அதனால ஒரு தனிநபர் தாக்குதலை எந்த அளவிற்கு மோசமாக எடுத்து செல்வார் என்று நான் நினைக்கல. இதுவரைக்கும் நாங்கள் தலைவர்கள் எல்லாம் நீங்க என்ன கணையை வீசுங்கள், எங்களது கருத்துக்களை நாங்கள் வலிமையாக சொல்வோம். மறுபடியும் சொல்கிறேன், இத்தனை நாட்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்திருக்கிறீர்கள். காந்திய கொள்கை மதுவிலக்கு மட்டும் இல்ல, அகிம்சை கொள்கை. திருப்பி அடின்னு சொல்லி கொடுத்தது யாரு? தன் தொண்டர்களுக்கு திருப்பி அடி, என்று சொல்லிக் கொடுத்தது யாரு? ஆக ஒட்டுமொத்தமாக உங்கள் கொள்கைகளை, நீங்கள் காந்திய கொள்கையை நீங்கள் இதுவரைக்கும் முன்னிறுத்தவில்லை என்று தனிநபரை நான் நினைக்கவே இல்லை. நான் நினைக்காதது அவர் ஏன் நினைக்கிறார் என்றால் ஏன் அந்த குற்ற உணர்வு அவருக்கு இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த அளவிற்கு அண்ணன் thirumavalavan தரம் தாழ்ந்து இன்னொரு தலைவரை விமர்சிப்பார் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. இதற்கு இது அவர் வாழ்க்கையில், அவரது அரசியல் வாழ்க்கையில் அவரது சொற்பொழிவில் ஒரு கரும்புள்ளி என்றே நான் பதிவு செய்கிறேன்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.